வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. எட்டாவது ஊதிய குழு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு சம்பள உயர்வு குறித்த அதிரடி தகவல். இந்தியாவில் உள்ள மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் காலப்போக்கிற்கு ஏற்ப பணவீக்கத்தை நிவர்த்தி செய்ய நிறுவப்பட்ட பல்வேறு மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரை மூலம் குறிப்பிடத்தக்க திருத்தங்களுக்கு உட்பட்டுள்ளது. எனவே எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டால் ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு இருபது சதவீதம் முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரை இருக்கலாம் என கூறப்படுகிறது. இது லெவல் ஒன்று ஊழியர்களின் சம்பளத்தை சுமார் முன்னூற்றி சாரி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபதாகவும் லெவல் பதினெட்டு ஊழியர்களின் சம்பளத்தை ரூபாய் நான்கு புள்ளி எட்டு லட்சமாக உயர்த்த வாய்ப்புள்ளது என கூறப்படுகிறது. ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மற்றொரு நல்ல செய்தியும் உள்ளது. எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வந்தவுடன் ஓய்வூதிய பலன்கள் அதிக லாபம் ஈட்டக்கூடியதாக இருக்கும். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களுக்கு நீண்ட நாட்களாக எட்டாவது ஊதிய குழுக்கான அறிவிப்புக்காக காத்திருக்கிறார்கள். அது குறித்த அப்டேட் எப்போது வரும் என்ற ஆவல் அனைவரிடமும் உள்ளது. இந்தியாவில் உள்ள மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் காலப்போக்கில் பணவீக்கத்தை நிவர்த்தி செய்ய நிறுவப்பட்ட பல்வேறு மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரை மூலம் குறிப்பிடத்தக்க திருத்தங்களுக்கு உட்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டில் மத்திய அரசால் முதல் ஊதியக்குழு தொடங்கப்பட்டதிலிருந்து இந்தியாவின் நியாயமான இழப்பீடுகளை உறுதி செய்வதில் தொடர்ச்சியாக மதிப்பாய்வுகள் மிக முக்கியமான விதியாக உள்ளது. பணவீக்கம் அதிகரிப்பு மற்றும் பொருளாதார கட்டமைப்பில் மாற்றங்கள் ஆகியவற்றின் காரணமாக ஐந்தாவது ஊதியக்குழு, ஆறாவது ஊதியக்குழு மற்றும் ஏழாவது ஊதியக்குழுக்கள் இந்தியாவில் உள்ள மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பில் குறிப்பிடத்தக்க சீர்திருத்தங்களை கொண்டு வந்தது. தற்போது அடுத்த கட்டமாக, அதாவது எட்டாவது ஊதியக்குழு குறித்து பேச்சுக்கள் எழுந்துள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இது எப்போது நடை நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, எட்டாவது ஊதியக்குழு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைமுறைக்கு வரும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது குறித்து அரசிடமிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் வரவில்லை. விரைவில் இதற்கான அறிவிப்புகள் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்டால் ஊழியர்களுக்கான சம்பளம் இருபது முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரை அதிகமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. எட்டாவது ஊதியக்குழு பத்து ஆண்டு காலமுறையில் அமல்படுத்தினால் ஒரு கோடிக்கும் அதிகமான அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். ஊதிய குழுவை அமல்படுத்த சுமார் ஒன்றை முதல் இரண்டு ஆண்டுகள் ஆகும் என்பதால் இப்போது இதற்கான அறிவிப்பு வந்தால்தான் எட்டாவது ஊதிய குழுவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் அமலுக்கு கொண்டு வர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி பதினான்கு. ஏழாவது ஊதியக்குழு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. ஏழாவது ஊதியக்குழு குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம், ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு, குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.